இதுதான் saaranathi ver. இது வந்து saarana keerai, saaranathi ver அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து saaranathi ver, சாரணத்தி கீரை அப்படின்னு தாங்க சொல்லுவோம். இது வந்து கிலோ வந்து 20 ரூபா, 50 ரூபா அப்படின்னு விலை வந்து ஏறவும் குறையுமாவே இருக்கும். நாங்கள் வந்து இந்த சாரணத்தி வேரை வந்து பிடுங்கி இந்த வேரை நறுக்கி சின்ன சின்னதாக நறுக்கி காய போட்டு இது நாட்டு மருந்து கடையில் கொடுப்போம். அப்போ வந்து இது மருந்துக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன மருந்துக்குன்னு தெரியாதுங்க. நாங்கள் அந்த வேரை விற்கிறப்ப கிலோ வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினாங்க. ஒவ்வொரு தடவை வந்து விலை ஏறவும் குறையுமா தாங்க இருக்கும். இது வந்து ஒரு கீரை வகையை சேர்ந்தது. இதை நம்ம வேக வச்சு கஷாயமாகவும் குடிக்கலாம். இது வந்து கீரையாகவும் வேக வச்சு சாப்பிடலாங்க. நிறைய மூலிகைகளை பற்றி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றிங்க.